Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
பாஜகவோட கூட்டணி வச்சால் மட்டுமே எடப்பாடி கம்பெனி வெற்றி பெற்றுரும், அதிமுக ஆட்சி கொண்டு வந்துரும், இவங்க எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்துருவாங்க அப்படின்னு ஒரு பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். பாஜகவோடு எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சு அவர் போடக்கூடிய அந்த பிச்சை சோத்துக்கு நீங்க நிக்க வேண்டாம், உங்களுக்குன்னு தென் மாவட்டத்துல தகுதி இருக்கு, தராதரம் இருக்கு, நாங்க இருக்கிறோம், நீங்க வாங்க. கட்சி தோத்து போனாலும் சரி, டிபாசிட் போனாலும் சரி, நாசமா போனாலும் சரி, எனக்கு இந்த அதிமுக பொதுச்செயலாளர் பதவியில் நான் நிக்கணும், இவங்க வந்துடக்கூடாது இந்த கட்சிக்குள்ள. இந்த ஒற்றை கொள்கை மட்டும்தான் edappadi palanisamy. ஏன்னா நீங்க புரியாம இருக்க இருக்க உங்களுக்கு அழிவுதான் நான் சொல்ல வரேன், அழிவுதான். நீங்க யாரை கூட்டணி வச்சாலும் சரி, நீங்க போய் அமெரிக்காவுல ட்ரம்ப்னு ஒருத்தர் அவரு கூட கூட்டணி வச்சாலும் நீங்க வெளில போறது கிடையாது. ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, அது ரகசியமா நடந்து கொண்டிருக்கு, கண்டிப்பா அது வெளிவரும். அதை பத்தி நம்ம பேசதான் போறோம். கண்டிப்பா ஒரு காலகட்டத்தில் எடப்பாடி அணியில அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அங்க வைக்க மாட்டார். அதை நான் ஊண்டி சொல்றேன், சத்தியமா. nainar nagendran வேண்டாம், அவருடைய தொகுதியில பெரிய ஆளா இருக்கலாம், தென் மாவட்டம் முழுக்க அவர் பெரிய ஆளு, தென் மாவட்டம் முழுக்க முக்குலத்தோர் சமுதாயமே அவர் பின்னாடி வந்துருவாங்க என்பது அது ஒரு வகையான ஒரு முட்டாள்தனம் தான். இது ttv dhinakaran இருக்குங்க அந்த அச்சம். ஏன்னா சின்னம்மாவை வைத்துதான் அவர் இயக்கத்தை ஆரம்பித்தார், சின்னம்மாவுடைய பேரை சொல்லிதான் இயக்கத்தை ஆரம்பித்தார், சின்னம்மாவுக்கு நடந்த கொடுமையை வைத்துதான் இயக்கத்தை ஆரம்பித்தார். இன்னைக்கு பாருங்க, நான் தான் பொதுச் செயலாளர், நான் என்னுடைய இயக்கம் சொல்லிட்டு போறேன், போய் என்ன போன, நாசமா போன நீ.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் sasikala தரப்பு ஆதரவாளர் theni karnan அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி, சொல்லுங்க சகோதரி.
admk பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சு. ttv dhinakaran NDA கூட்டணியில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓபிஎஸ் கைவிட மாட்டோம் அப்படின்னு பாஜக தரப்புல உறுதி கொடுத்திருக்காங்க. ஓ, sasikala மட்டும்தான் தனித்து விடப்பட்டிருக்காங்க போலயே சார். சசிகலாவோட நிலை என்னவா இருக்க போகுது?
இல்ல, தனித்து விடப்படல. சின்னம்மா பின்னாடி கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க. அது இப்ப வரக்கூடிய இந்த நிலை நீடித்தால் வரக்கூடிய தேர்தலில் அது வெளிவரும். நான் என்ன சொல்றேன், இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தேர்தலை சந்தித்திருக்கிறார் எடப்பாடி தலைமையிலான அந்த குழு. இனிமேல் பாஜக கூட்டணி வச்ச பிறகு என்ன சாதிக்க போறாங்க? இதுக்கு முன்னாடி ஒரு தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், edappadi palanisamy முதலமைச்சராக இருக்கும் பொழுது, அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கும் போது நாடாளுமன்ற தேர்தல் சந்திக்கிறாங்க. ஒரே ஒரு தொகுதியில மோடி அவர்கள் பிரச்சாரம் பண்ணி அதுக்கடுத்தபடியா பல யுத்திகளை கையில் எடுத்து ஓபிஎஸ் அவருடைய மகன் ரவீந்திரநாத்தை வெற்றி பெற ரொம்ப கஷ்டப்பட்டு வெற்றி பெற்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது பாஜகவோட கூட்டணி வச்சால் மட்டுமே எடப்பாடி கம்பெனி வெற்றி பெற்றுரும், அதிமுக ஆட்சி கொண்டு வந்துரும், இவங்க எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்துருவாங்க அப்படின்னு ஒரு பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி கம்பெனியும் அதே போல தமிழக பாஜகவும் அதே போல மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவும் நினைக்கிறாங்க. இது மக்கள் விரும்பல, தொண்டர்கள் விரும்பல என்பதை தொடர்ச்சியா வந்து தீர்ப்பளிக்கிறாங்க. மறுபடியும் தீர்ப்பளிக்க தயாரா இருக்கிறாங்க. சின்னம்மா அவர்களை தனித்து விட்டார்கள். இவர்கள் யார் எங்களை தனித்து விடுறதுக்கு? இவங்க யார் எங்களை தனிச்சு விடுறதுக்கு? நாங்க தனிச்சு விட்டுருக்கோம் எடப்பாடி கம்பெனியும் பிஜேபியும். அதுதான் உண்மை.
இல்ல சார், அதிமுக முழுமையா அங்க இருக்கிறதா? இப்ப நம்மளால ttv dhinakaran பிரிஞ்சு வந்து கட்சி தொடங்கினாரு, அவரும் இப்ப என்டிஏக்குள்ள இருக்காரு. ஓபிஎஸ் அவர்கள் அவரும் 24ல இருந்து அங்கதான் இருக்காரு. இப்போ eps தலைமையிலான அதிமுகவும் அவங்க போயிட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்த அதிமுக கூடாரமும் என்டிஏ கூட்டணியில இருக்கிறப்போ sasikala மட்டும் தனியா இருக்கிறப்போ தனித்து விடப்பட்டாருன்னு தானே புரிஞ்சுக்க முடியுது.
இல்ல சகோதரி, நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு கூட்டணியா இருந்தாலும் மக்கள் சக்தி வேணும். இப்ப பாஜக இப்ப ஒரு ஒரு குறிப்பிட்ட வருஷங்கள்ல, ஒரு 2-3 வருஷங்கள்ல பாஜக கொஞ்சம் வளர்ந்துச்சு, கொஞ்சம் வாக்கு வங்கியில கொண்டு வந்தாங்க. அது யாருனால? திரு அண்ணாமலை அவர்களால. இப்ப அண்ணாமலையை நீக்குனா நாங்க கூட்டணி சேர்றோம் அப்படின்னு ஒரு நிபந்தனையை விதிச்சு, பல நிபந்தனைகளை விதிச்சு, சின்னம்மா உள்ள வரக்கூடாது, கட்சி ஒண்ணு சேரக்கூடாது, நாங்க தான் தலைமை அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை சொல்லி இன்னைக்கு அமித்ஷா வந்து அதிமுகவுடைய உட்கட்சி குழப்பத்துல நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி யார் கேட்டு தலையிட்டீங்களா நீங்க? நான் என்ன கேட்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி தலையிட்டீங்களா? இப்ப என்ன ஆயிருச்சு? இப்ப நீங்க போற போக்கே ஒரு தோல்வியான போக்கு தானே. அதனால அண்ணாமலை இப்ப பிஜேபி இருந்து அண்ணாமலை பிரிஞ்சதே பிஜேபிக்கு மிகப்பெரிய இழப்புன்னு மக்கள் சொல்றாங்க. அதே போல அந்த பாஜகவை இப்ப புதிதாக அங்க வைக்கக்கூடிய தொண்டர்கள் சொல்றாங்க. அண்ணாமலை நீக்கிறதுனால நாங்க ஒரு காலகட்டத்திலையும் எடப்பாடி தலைமையிலான கூட்டணிக்கு, தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைமைன்னு சொல்றாங்க, நம்ம தேசிய அளவில் பேசினா பாஜக கூட்டணி அப்படின்ற போது நாங்க வாக்களிக்க மாட்டோம், வாக்கு சேகரிக்க மாட்டோம்னு சொல்லும் போது அதை காட்டிலையும் தெளிவா சொல்றாங்க அதிமுக தொண்டர்கள், ஒரு காலகட்டத்திலும் edappadi palanisamy தலைமை ஏத்துக்கிற மாட்டோம், அவர் யாரு கூட கூட்டணி வச்சாலும் நாங்க வேலை செய்ய மாட்டோன்ற போது இவங்க சேர்ந்தான்னா சேராம போனா, ttv dhinakaran சேர்ந்திருக்காரா, தன்னை பாதுகாக்க சேர்ந்திருக்காரு. அவரு தன்னை பாதுகாக்க அவரு 1008 வழக்குகள் இருக்கலாம், பல வழக்குகள் நிலுவையில் இருக்கலாம், அதுக்காக அவரும் சேர்ந்திருக்கிறாரு. அவரை பத்தி நாங்க எந்த கவலையும் படல, அவரை பத்தி நாங்க நினைக்கவே இல்லை. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் கூடிய நல்ல முடிவு எடுப்பார் நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா ஓபிஎஸோட ஆதரவாளர்கள் என்ன விரும்புறாங்க அப்படின்னா, பாஜகவோடு எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சு அவர் போடக்கூடிய அந்த பிச்சை சோத்துக்கு நீங்க நிக்க வேண்டாம், உங்களுக்குன்னு தென் மாவட்டத்துல தகுதி இருக்கு, தராதரம் இருக்கு, நாங்க இருக்கிறோம், நீங்க வாங்க, நம்ம ஒரு நல்ல முடிவெடுப்போம்னு சொல்றாங்க. கண்டிப்பா என்டிஏ கூட்டணியில தினகரன் சேர்ந்துட்டார், அடிமையாயிட்டார், அது விடுங்க, ஓபிஎஸ் அவர்கள் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏபிஎஸ்க்கு தொடர்ந்து நீங்க பலம் இல்ல, அவர் பின்னாடி வந்து தொண்டர்கள் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
ஆனா நீங்களே தான் இப்ப சொன்னீங்க, கடந்த காலத்துல அதிமுக உட்கட்சி விவகாரத்துல தலையிட்ட பாஜக இப்ப ஏன் அப்படி சொல்றாங்கன்னு. அப்போ உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு முயற்சி பாஜக எடுக்கிறதா சொன்னாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியுடைய கட்டன் ரைட்டா முடியாதுன்னு சொன்னதுனால அதுல தலையிட மாட்டோம்ட்டாங்க. அண்ணாமலையுடைய மாற்றம், கூட்டணி கட்சியுடைய தலைவர் நீங்க தான், நீங்க எடுக்கிறது தான் முடிவு, நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு எல்லாத்தையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து அதையும் அவரை பல மணி நேரம் காக்க வச்சு தான் நினைச்சதையெல்லாம் நடந்ததுக்கு பிறகுதான் edappadi palanisamy இந்த மேடையே ஏறுறாரு. அப்போ எவ்வளவு பலம் வாய்ந்தவரா இருக்காரு?
பணம் வாய்ந்தவர், பணம் வாய்ந்தவர் அல்ல, பணம் வாய்ந்தவர். அவரு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு பாஜகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும். அவருடைய வழக்குகளிலிருந்து தப்பிக்க மத்தியில் ஆளக்கூடிய பாஜக தலைவர்களுக்கு நிறைய பணம் கொடுத்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியா கர்நாடகா நடந்து முடிந்த தேர்தலுக்கு பணம் கொடுத்திருக்கார். ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு பரிமாற்றம் இருக்கிறது. ஆகவே அவங்க வெற்றியோ தோல்வியோ இவங்க கூட போகன்ற ஒரு இதுல போறாங்க. அவங்களுடைய விஷயத்தை நம்ம தலையிட விரும்பல. அவங்க எதனால edappadi palanisamy மிகப்பெரிய ஒரு ஆளுமைன்னு நினைக்கிறாங்கன்னு நம்மளுக்கு புரியல. ஏன்னா தமிழக மக்களை பொறுத்தளவுக்கு, அதிமுக தொண்டர்களை பொறுத்தளவுக்கு edappadi palanisamy அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் கிடையாது. இவரை வச்சு நாங்க ஒரு காலகட்டத்திலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இவர் தலைவரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தொடர்ச்சியா சொல்றாங்க. அந்த கள ஆய்வுகளை பண்ணித்தான் திரு அண்ணாமலை அவர்கள் கட்சி ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டால் மட்டுமே அதிமுக வெல்ல முடியும், திமுக எதிர்க்க முடியும், ஒன்று பேருங்க அப்படின்ற அந்த அவருடைய குரலுக்கு எதிர்ப்பாகத்தான் எடப்பாடி கம்பெனி குரல் எழுப்புனாங்க. அதனாலதான் இன்னைக்கு இந்த இவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதனால அமித்ஷா அவர்களே நேரடியாக வந்து காத்து கிடந்து திரு எடப்பாடி அவர்களை வரவழைத்து நாங்கள் எடப்பாடி தலைமையிலே வரக்கூடிய தேர்தலை சந்திக்கிறோம், அதிமுக ஆட்சி அமையும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது சொல்லலாம், எல்லா கட்சிகளும் எல்லா இயக்கங்களும் வரக்கூடிய தேர்தலை நாங்கள் தான் ஆட்சி அமைப்புன்னு சொல்லலாம். அன்புமணி கூட வரக்கூடிய முதலமைச்சர் வேட்பாளர் தான் இருப்பாரு. அப்படி இருக்கின்ற போது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மாபெரும் இயக்கத்துக்கு தொண்டர்களுடைய பலம் இல்லை, பொதுமக்களுடைய பலம் இல்லை என்பதை வெட்டா வெளிச்சமாக தெரிஞ்சிருச்சு. தெள்ள தெளிவாக திரு அண்ணாமலை அவர்கள் அவர் பதவி வைக்கிற போது தலைமைக்கு சொல்லியிருக்கிறாரு. அப்ப அமித்ஷாவும் சொல்றாரு அந்த டயத்துல, கூட்டணி சேரு, எல்லாம் ஒண்ணு சேருங்க, உங்களை அடையாளப்படுத்துனது யாரு, சின்னம்மா தானே, sasikala அம்மையார் தானே, அவங்ககிட்ட நீங்க ஆலோசனை பெறுங்கன்னு சொல்லும்போது அதை கேட்கல. இந்த பதவி வெறி, இந்த சுயநலவாதம். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, பாஜக என்னைக்குமே வந்து அதிமுக ஒண்ணு சேர்ந்து வெற்றி பெற்ற சரித்திரமே கிடையாது சகோதரி, உங்களுக்கு தெரியும் எனக்கு. அதனாலதான் அம்மா அவங்க உயிரோடு இருக்கும் பொழுது ஒரு முறி வச்சாங்க, மிகப்பெரிய ஒரு தவறை செய்து விட்டேன் பாஜகவோடுன்ற கூட்டணியோடு, அந்த மதவாத சக்தியோட கூட்டணி, அதனால இனி ஒரு காலத்தையும் செய்ய மாட்டேன், இந்த இயக்கம் இருக்க வரைக்கும் அது நடக்காதுன்னு சொன்னாங்க. அம்மாவை பின்பற்றி வர்றவங்க என்னத்துக்கு நீங்க போய் சேர்றீங்க? இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? நாடாளுமன்ற தேர்தலின் கூட்டணி கிடையாது, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலின் கூட்டணி கிடையாது சொன்னீங்களே, யாரை கேட்டு சொன்னீங்க? இப்ப என்ன ஆகி போச்சு? இப்ப என்ன ஆகி போச்சு?
அப்ப என்ன காரணம்? உங்களுடைய சந்தர்ப்பவாதத்தனம், உங்களுடைய பதவி பாதுகாக்கணும். கட்சி என்ன, அதுதான் கட்சி தோத்து போனாலும் சரி, டிபாசிட் போனாலும் சரி, நாசமா போனாலும் சரி, எனக்கு இந்த அதிமுக பொதுச்செயலாளர் பதவியில் நான் நிக்கணும், இவங்க வந்துடக்கூடாது இந்த கட்சிக்குள்ள. இந்த ஒற்றை கொள்கை மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு. அதனால எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரு போனாலும் அதான் சொல்றேன், பாங்கணத்துல விழுந்ததுக்கு சம்பந்தம் தான். கண்ணை கட்டி போறது மாதிரி, கண்ணை கட்டி காட்டுக்குள்ள போறது மாதிரி சகோதரி.
அப்போ அதிமுக பாஜக கூட்டணிய அதிமுகவுடைய தொண்டர்கள் ஏத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஏத்துக்கலையே சகோதரி, ஏத்துக்க மாட்டாங்க, ஏத்துக்கலையே, இதுக்கு முன்னாடி ஏத்துக்கலையே. மோடி அவர்களே பிரச்சாரத்துக்கு வந்திருந்தாங்க, ஏத்துக்கலையே. நீ அமித்ஷா தலைமையில கூட்டணி வச்சு என்ன ஆக போகுது?
ஆனா 24ல கூட்டணி அமைத்திருந்தால் 20 சீட்டு வரைக்கும் வின் பண்ணிருக்கலாம்னு அதிமுக தலைவர்களும் சொன்னாங்க, பாஜக தலைவர்களும் சொன்னாங்க. அப்ப பிரிஞ்சிருந்ததுனால தானே பலகீனமா போடுச்சு.
சேர்ந்திருந்த எதை காட்டிலும் மோசமான நிலைக்கு போயிருப்பாங்க. சேர்ந்திருந்தா தானே தெரியும். சும்மா வாய்ப்பேச்சு பேசலாம், அப்படி நடந்தா இப்படி ஆயிருக்கும், இப்படி நடந்தா அப்படி ஆயிருக்கும்னு சொல்லலாம். சேர்ந்திருந்தா தானே அதோட விஷயங்கள் தெரியும். அதனால இன்னைக்கு பாருங்க, பாஜக கூட்டணி வச்சதுனால எத்தனை முன்னாள் எம்எல்ஏக்கள், எத்தனை முன்னாள் எம்பிக்கள் அவங்க எல்லாம் வந்து அவங்களுடைய கருத்தை பதிவு பண்றாங்க. பாஜகவோட கூட்டணி வச்சதுனால எங்களுக்கு அது உடன்பாடு இல்லைன்னு சொல்றாங்க. வெட்ட வெளிச்சமா நான் நிறைய தலைவருடைய பேச்சை பார்த்தேன். அதனால இன்னும் தேர்தலுக்கு நாள் கிடக்கு. இந்த கூட்டணி நிலைக்குமா, edappadi palanisamy நிலைப்பாரா அந்த பார்க்கத்தான் போறோம் நம்ம. அதுக்கடுத்தபடி இவர்கள் எல்லாம் நிலைச்சு நின்றாலும் கூட தேர்தலில் எல்லக்கோடு எட்ட முடியாது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் எல்லக்கோடு எட்ட முடியாது. அதான் சொல்லுவேன் சகோதரி.
இல்ல, sasikala அவர்களுக்கு ஒன்றிணைந்த அதிமுக உருவாகணும் அப்படிங்கிறது ஆசை. அது ஒன்றிணைந்த அதிமுகவா ஒரே கட்சியா உருவாகலனாலும் ஒரே அணியிலையாவது இருக்காங்களே, அதை நினைச்சு சந்தோஷப்படலாமே.
எப்படி எப்படி ஒரே அணியில் இருக்காங்களா?
ttv dhinakaran இருக்காரு, ஓபிஎஸ் இருக்காரு, eps இருக்காரு, எல்லாம் ஒரே அணிக்குள்ள வந்துட்டாங்களே இப்போ என்டிஏன்னு அந்த ஒரு கூடாரத்துக்குள்ள சேர்த்துட்டாங்களே.
யாரு தொண்டர்கள் வரலையே. இல்ல இல்ல, ஓபிஎஸ் தேவைப்பட்டா குருமூர்த்தி ஆலோசனை கேட்பார், ஓபிஎஸ் தேவைப்பட்டா அமித்ஷாவோட ஆலோசனை கேட்பார், ttv dhinakaran தன்னை பாதுகாக்க அண்ணாமலையோட ஆலோசனை கேட்பார், அமித்ஷாவோட ஆலோசனை கேட்பார். அது வேற. இவர்கள் எல்லாம் வந்து சின்ன மாவட்ட ஆலோசனை கேட்டால் தான் தொண்டர்கள் ஏத்துக்கிறோம் நாங்க. நீங்க யார்கிட்ட ஆலோசனை கேட்கணும்? உங்களையெல்லாம் அடையாளப்படுத்தி விட்ட, உங்களையெல்லாம் ஆளுமையாக்கி விட்ட, உங்களெல்லாம் பதவியில் அமர வைத்த சின்னமாவோட ஆலோசனை கேளுங்கப்பான்னு தான் கேட்கிறோம் நாங்க. உங்களுக்கு தன்னை பாதுகாக்க நீங்க போறீங்க வர்றீங்க, தொண்டர்களுடைய மனநிலை என்னவென்னு நீங்க ஆராய்ந்து பார்த்திருந்தா நீங்க போவீங்களா? இல்லையே. அதைத்தான் நாங்க தொடர்ச்சியா சொல்ல வரோம். கடக்கோடி தொண்டரோட மனநிலை என்ன? கொடி பிடிச்சு அதான் நம்பிக்கையோடு இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும் மனசுல நினைச்சுக்கிட்டு வீதி வீதியா போய் ஓட்டு கேட்கிறான் பாருங்க. அந்த தொண்டனுடைய மனநிலையை அறியாத முட்டாள் கூட்டம் தான் edappadi palanisamy கூட்டம். அறியாத முட்டாள் கூட்டம் தான் சொல்லுவேன்.
sasikala அவர்கள் ஒரு சுற்றுப்பயணம் போக போறாங்கன்னு சொல்லப்பட்டது. அதுக்கு பிறகு எல்லார்ட்டையும் பேசுறாங்க. நீங்க கூட கடந்த நேர்காணல சொன்னீங்க, நிறைய பேர் எங்க கிட்ட பேச்சுவார்த்தையில இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்கோம், ஒன்றிணைந்த அதிமுக அப்படி. அதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளும் அப்பயும் தெரியல. இப்ப இனிமே நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி உறுதிப்படுத்திருச்சே இந்த கூட்டணி.
இல்லை சகோதரி, நீங்க அப்படிதான் தெரியும். அரசியல்ல எப்பவும் மாற்றம் வரும், திடீர்னு மாற்றம் வரும். நம்ம என்ன சொன்னாங்க, பிஜேபிக்கும் எடப்பாடி குரூப்புக்கும் ஒரு காலத்துல இனி செட் ஆகாது, நாங்க புரிய வச்சாச்சு, நாங்க சேர மாட்டோம்னு சொன்னாங்க. நம்ம நினைச்சு கூட பார்க்கல. அமித்ஷா அவர்களே அப்பாயின்மெண்ட் வாங்கி டெல்லியில போய் இவர் சந்திச்சதும், 3 கார் மாறி போய் களவாணி பேட்ட போய் சந்திச்சதும், அடுத்து அவரு சென்னை வந்ததும், சென்னைக்கு இவர் போய் சென்னையில நட்சத்திர ஹோட்டல்ல இவர் போய் சந்திச்சதும், உடனே கைகோர்த்து நின்றதெல்லாம் நம்ம நினைச்சு பார்த்தோமா? அது மாதிரி எதுவும் எப்பவும் நடக்கலாம். அதிமுக தொண்டன் தான் தீர்மானிப்பா, அமித்ஷா தீர்மானிக்க முடியாது, edappadi palanisamy தீர்மானிக்க முடியாது, மோடி அவர்களே அதிமுக தொண்டனை தீர்மானிக்க முடியும். நாங்க தீர்மானிப்போம், நாங்க தீர்மானிப்போம், கடக்கோடி இருக்க தொண்டர்கள் நாங்க தீர்மானிப்போம். எங்களை தலைமை வைக்கக்கூடிய தலைவர் யார், அவங்களுக்கு தான் வேலை பார்ப்போம். அதனாலதான் 11 தோல்வியை கொடுத்திருக்கோம் நாங்க edappadi palanisamy.
21 சட்டப்பேரவை தேர்தல் அப்பவே sasikala அவர்கள் வந்துட்டாங்க. அப்போ வந்த கொஞ்ச காலம் அதனால தேர்தல்ல இப்போ இல்லை அப்படின்னாங்க. அப்பவே பிளவுபட்ட அதிமுக தான் இருந்தது. சரி, அந்த தேர்தலை விட்டலாம். அதுக்கு பிறகாக பல தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள் கண்டாச்சு, மக்களவை தேர்தல் கண்டாச்சு. 26 தான் எங்களோடது, அம்மா அவர்களின் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு sasikala அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்படியே தொண்டர்கள் எல்லாம் அவங்க பின்னாடி தான் இருக்காங்க, எடப்பாடியை ஏத்துக்கல அப்படின்னா அவங்க பின்னாடி கலைஞ்ச இப்ப ஒரு ரிஃப்ளெக்ஷன் கூட தெரியலையே. sasikala அவர்கள் பின்னாடி யார் இருக்கா? எந்த ஒரு அறிகுறியும் இல்லாம எப்படி சார் ஒரு நம்பிக்கை வரணும்ல தொண்டருக்கு, sasikala அவர்கள் மாத்துவாங்கிறதுக்கு?
இல்ல இல்ல, அதைத்தான் ibc தமிழாக சகோதரி மூலியமாக தமிழக மக்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கும் என்னுடைய கருத்தை நான் சொல்ல விரும்புறேன். பொறுமை என்பது ஒரு எல்லைதான், பொறுமை என்பது எல்லைதான். கடக்கோடியில தொண்டை என்ன சொல்றா, சின்னம்மா முடிவெடுப்பாங்க, சின்னம்மா முடிவெடுப்பாங்க, நம்ம பொறுத்திருப்போம். சின்னம்மா வந்து இதுக்கு முன்னாடியே அதிமுகவில் பெரிய குழப்பத்தை சந்தித்தவங்க அவங்க, தலைவர் இறந்த பிறகும். இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. சின்னம்மா வந்து இறுதி கட்டத்துல அவங்கதான் தலைமை அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நம்பிக்கை என்பது இன்னும் எங்களுக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கை வீணடித்து விடாதீர்கள் தான் சொல்லுவேன். அது உங்க மூலியமாகவும் ibc tamil மூலியமாகவும் சின்னம்மா அவர்களுக்கு எங்களுடைய கோரிக்கையா இருக்கட்டும். ஏன்னா அமைதி என்பது அரசியலுக்கு தேவையில்லைன்னு கேட்பேன். அரசியல் என்பது அன்றாடு நம்மளுடைய அப்டேட் வெளியே போயிட்டு இருக்கணும், அன்றாடு நம்மளுடைய அறிக்கைகள் வெளியே போயிட்டு இருக்கணும், அன்றாடு மக்களை சந்திக்கணும். இதுதான் வந்து ஒரு இயக்கத்தை வளப்படுத்தும். சின்னம்மா தான் தலைமையேற்க வேண்டும் என்று குரல் கொடுக்கும் பொழுது சின்னம்மா ஏன் அமைதி காக்கிறார் என்ற 1008 குரல், 1008 போன் கால் எங்களுக்கு வரும்பொழுது எங்களால் பதில் சொல்ல முடியவில்லை சகோதரி. ஆனா மன வருத்தம் இருக்கிறது. edappadi palanisamy என்ற நயவஞ்சகனை நாங்கள் ஏத்துக்கிற முடியாது, பொதுமக்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க. ஆனா சின்னம்மா, அனைவரும் ஆட வைத்த சின்னம்மா எதற்காக அமைதி காக்கிறார் என்ற ஒரு மன வருத்தம் எங்களுக்கு இருக்கிறது. கண்டிப்பாக இந்த காணொலி சின்னம்மா பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது, கண்டிப்பா பார்ப்பாங்க. ibc tamil வாயிலாகவும் சகோதரி உங்களுடைய வாயிலாகவும் சின்னம்மா அவர்கள் அமைதியை கலைக்க வேண்டும், தொண்டர்களை சந்திக்க வேண்டும், தைரியமாக ஒரு வீரப்பெண்மணியாக தமிழகத்திலே வலம் வர வேண்டும். அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கத்துக்கு உங்களை தவிர யாரும் இதை நிர்வாகம் செய்ய முடியாது என்பதை நிரூபிக்க வேண்டும். அம்மாவை ஆட்சி கொண்டு வரும்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கை ஏற்று நீங்க, அதுதான் அரசியல் என்பது அமைதி அல்ல, அன்றாட விஷயங்களை மக்களை சந்திக்க அன்றாட வெளியில வரணும். நீங்க இந்த edappadi palanisamy 1000 பேரோட கூட்டணி வச்சாலும் மக்கள் ஆதரிக்க மாட்டாங்க, தொண்டர்கள் ஆதரிக்க மாட்டாங்க. இதுவும் தெரிந்து அமைதி காப்பது தவறு.
நீங்களே சொல்றீங்க அப்பப்போ அது அன்றாட அரசியலை பேசணும், அமைதி காக்கிறது நல்லதில்லை அப்படின்னு. இப்போ அரசியலுக்கு வந்த விஜய் அவர்கள் மேலேயுமே அவ்வளவு அந்த மாதிரியான விமர்சனங்கள் தான் வைக்கப்படுது. பார்ட் டைம் பொலிட்டிஷியன், இப்படி அரசியல் பண்ணா ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு அப்பப்போ பிரஸ் மீட் பண்றாங்க. மாத கணக்குல ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட் பண்ணிட்டு அப்போ பேசுறாங்க, போயிடுறாங்க. அந்த செய்தியாளர்கள் சந்திப்பிலையுமே கூட edappadi palanisamy பத்தி நீங்க பேசுற ஆவேசம் ஆக்ரோஷம் கூட sasikala அவர்கள் இப்போது வரைக்கும் பேசியதே இல்லை. ரொம்பவே ஒரு சாஃப்டா தான் டீல் பண்றாங்க. அப்புறம் எப்படி நீங்க கட்சியை திரும்ப ஒன்றிணைந்த அதிமுகவாவும் அம்மா தலைமையில ஆட்சியையும் எப்படி கொண்டு வர முடியும் நீங்க?
சகோதரி, நீங்க நல்லா ஞாபகப்படுத்தி பார்க்கணும். தலைவர் இறப்புக்கு பிறகு மூத்த அமைச்சர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அமைச்சரவையிலே முக்கிய அமைச்சர்களாக இருந்த அத்தனை பேருமே அம்மா அவர்களுக்கு எதிரியாக இருந்தாங்க. அதுல ஏகப்பட்ட அமைச்சர்கள் வந்து எதிரியா இருக்கிறாங்க. அப்படின்ற போது அன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களை பேசாத பேச்சா அவங்களை எந்த அளவுக்கு நாங்க அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்தணும், நாரடிக்க அதெல்லாம் பண்ணுனாங்க. அன்றும் கூட அம்மா அவங்க யாருமே அவங்கள தவறா பேசல. அம்மா அவங்க தன்னை நிரூபிச்சாங்க. எப்ப நிரூபிச்சாங்க? ஒரு தேர்தலில் நிரூபிச்சாங்க. அன்னைக்கு இரட்டை சின்னம் முடக்கப்பட்டுச்சு, சுயேட்சை சின்னத்தை நின்று நிரூபிச்சாங்க. தன்னை நிரூபிச்சு எதிர்கட்சி தலைவி உள்ள போனாங்க. அங்க திமுக என்ற தீய சக்தி அம்மா அவர்களை அவமானப்படுத்தினாங்க. நீ திரும்பி வந்தா முதலமைச்சரத்தை வரும் சபதம் போட்டு வந்தாங்க. அது பிறகுதான் அத்தனை பேரும் யாரார் எதிரி இருந்தால் அத்தனை பேருமே கைகட்டி நிக்கிறாங்க. அனைவரையும் அரவணைத்தாங்க. அது தான் பிள்ளைகளா பார்த்தாங்க. அதனாலதான் அம்மா என்று பேர் வந்தது. அதுக்கடுத்தபடியா அதே நிலைமையில் தான் சின்னம்மாவும் எல்லா எதிரிகளையும் பார்த்தாங்க. எல்லாம் தான் வளர்த்த பிள்ளைகள் தான், தான் அடையாளப்பட்டு விட்ட பிள்ளைகள் தான். இவங்க மனந்தெரிந்து வரணும்னு இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசல. இந்த மூடர் கூட்டம், இந்த முட்டாள் கூட்டம் இன்னும் திருந்தவில்லை என்ற கவலை எங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அம்மா அப்படிதான் எத்தனையோ அம்மா அவர்களை சொன்ன முன்னாள் அமைச்சர் இருக்க, நீ ஒரு ஆட்டக்காரி, நீ ஒரு நடிகர், நீ ஒரு சொன்னவங்க எல்லாம் அமைச்சர் பதவி கொடுத்து உட்கார வச்சவங்க தான்.
டிடிவி
அப்படிப்பட்ட மனசைத்தான் நாங்க அம்மான்னு சொல்ல வரோம். அது அதே வழியில வந்தவங்க தான் சின்னம்மா. அதனால சின்னம்மா பொறுமை காப்பதும் யாரையும் பழிச்சு பச்சாதும் ஒரு தாய் உள்ளம் கொண்டு இருக்கிறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஊடகம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த முட்டாள் கூட்டம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்க புரியாம இருக்க இருக்க உங்களுக்கு அழிவுதான். நான் சொல்ல வரேன், அழிவுதான். நீங்க யாரை கூட்டணி வச்சாலும் சரி, நீங்க போய் அமெரிக்காவுல ட்ரம்ம கூட்டணி வச்சாலும், ட்ரம்ப்னு ஒருத்தர் அவரு கூட கூட்டணி வச்சாலும் நீங்க வெளில போறது கிடையாது. புரியுங்களா? பணம் மட்டும் தேவையில்லை. மக்கள்லாம் மாறிட்டா பணத்தை வச்சு நீ அரசியல் பண்ண முடியாது. காசெல்லாம் வாங்கிக்கணும், நீ ஊழல் பண்ண காசை குடுறான்னு வாங்கிக்கணும், ஆனா ஓட்டு போட மாட்டான். அதை நீ புரிஞ்சுக்கணும் edappadi palanisamy.
இல்ல சார், ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு உரிமை மீட்பு குழுன்னு ஒரு ஓபிஎஸ் அவர்கள் போனாங்க. அது இல்லாம இன்னொரு ஒரு குழு ஒன்றிணைக்கிறதுக்காகவே ஒரு குழுவே ஃபார்ம் பண்ணாங்க.
பெங்களூர் புகழேந்தி இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த குழுவையே ரோட்ல போறவங்க அப்படின்னு சொல்லிட்டாரு edappadi palanisamy. இப்படி முன்னெடுப்புகளை எடுக்கிறவங்களுக்கே எந்த மதிப்பும் இல்லைங்கிறப்போ எந்த முன்னெடுப்புமே எடுக்காம முயற்சியே எடுக்காம ஒன்றிணைந்த அதிமுக உருவாகும், 26இல் மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அமையும் அப்படின்னு sasikala அவர்கள் சொல்றதை எப்படி எடுத்துக்க முடியும்? ஏதாவது ஒண்ணு பண்ணுனாதானே மக்கள் நம்புவாங்க.
இல்ல, அதை பண்ணுவாங்க, கூடிய வரையில பண்ணுவோன்ற நம்பிக்கை இருக்கிறது. பண்ண சொல்லி நாங்களும் உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சுட்டோம். உங்க ஊடக வாயில கண்டிப்பா அதுக்கு உண்டான முன்னெடுப்புகள் செய்வாங்க. அது தொண்டர்களை விட்டுற மாட்டாங்க சின்னம்மா அவங்க. ஏன்னா தொண்டர்கள் ஒரு காலகட்டத்திலையும் அம்மாவுக்கு அடுத்தபடிய சின்னம்மாவை தவிர்த்து தலைவரை யாரும் ஏத்துக்கிற மாட்டாங்க. அதனால சின்னம்மா கூடிய வரையில ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்கிறதுக்கு எடுக்க வேண்டும்.
சமீபத்துல வைத்திலிங்கம் அவர்களை போய் டிடிவி தினகரனும் sasikala அவர்களும் சந்திச்சாங்க. அப்பவே ஒரு பேசு பொருள் வந்தது, இல்ல பேச்சுவார்த்தை நடக்குது, அப்படி கூட்டணியே அமைத்தாலும் sasikala எல்லாருமே வந்து பேசி ஓபிஎஸ் டிடிவி தினகரனா பேசி ஒரு கூட்டணி அமைப்பாங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டது. அதெல்லாம் எதுவுமே நடக்கலையோ உண்மையா? இல்லைன்னா பேசினாங்களா?
இல்ல, பேச்சுவார்த்தை இல்ல, இப்பயும் வந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்ன வெளியில இருந்து சொல்லிட்டாரா, நான் வந்து எடப்பாடி தலைமையிலான கூட்டணிக்கு வேலை பார்க்க போறேன், அதுல எனக்கு இத்தனை சீட்டு கொடுக்க போறாங்க, என்டிஏ கூட்டணி இத்தனை சீட் கொடுக்க போறாங்களா, எது வெளிவந்திருக்கு? எதுவுமே இல்லை. அவங்களா சொல்றாரு. nainar nagendran இன்றைய தலைவர் பாஜக சொல்றாரு, ttv dhinakaran எங்க கூட தான் இருக்காரு, அண்ணன் ஓபிஎஸ் எங்க கூட இருக்காரு அவர் சொல்றாரு. ஆனா இவங்க ஏன் வாய் திறக்காம இருக்காங்கன்னா அதுக்கு அர்த்தம் இருக்கு.
இல்ல சார், ttv dhinakaran சொல்லிட்டாரு. ttv dhinakaran சொல்லிட்டாரு, நான் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கேன்னு, ஓபிஎஸ்ஸையும் பாஜக கைவிடாதுன்னு சொல்லிட்டாரு.
இல்ல, அவர் சொல்லிட்டாரு. அதுதான் நான் என்ன சொல்றேன், அவர் தன்னை பாதுகாக்க அவர் ஆரம்பத்துல சொல்லிட்டார், நான் மோடியோடு கூட்டணி இருக்கேன்னு சொல்லிட்டார். புரியுதுங்களா? மோடி அவர்களுடைய அணியில் நான் கூட்டணியா இருக்கேன்னு சொல்லிட்டாரு. அவரை பத்தி நான் பேச விரும்பல, அது வந்து அவர் தனி ஒரு இயக்கம். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எப்பயுமே வந்து அதிமுக தென் மாவட்டங்கள்ல சின்னம்மாவுக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கோ அதே ஆதரவு அண்ணன் ஓபிஎஸ் அவருக்கு இருக்கு. அதனால அவருடைய தொண்டர்களுடைய எண்ணோட்டங்கள் அவருக்கு தெரியுது. ஆகவே கண்டிப்பா கூடிய விரைவில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, அது ரகசியமா நடந்து கொண்டிருக்கு. கண்டிப்பா அது வெளிவரும், அதை பத்தி நம்ம பேசத்தான் போறோம். கண்டிப்பா ஒரு காலகட்டத்தில் எடப்பாடி அணியில அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அங்க வைக்க மாட்டார். அதை நான் ஊண்டி சொல்றேன், சத்தியமா.
நீங்க தென் மாவட்டங்கள்ல பலம் இருக்கு ஓபிஎஸ் அவர்களுக்கு, eps தலைமையில போக மாட்டாரு அப்படின்லாம் சொல்றீங்க. ஆனா ஓபிஎஸ் தென் மாநிலங்கள் அவருடைய சமுதாய வாக்குகளை ஈர்க்கிறதுக்காக தான் நயினார் நாகேந்திரனை நியமிக்க சொன்னதே edappadi palanisamy தானே சொல்றாங்களே.
<laughs> அதே நான் என்ன கேட்கிறேன்னா, nainar nagendran வேண்டாம், அவருடைய தொகுதியில பெரிய ஆளா இருக்கலாம், அதுக்காக தென் மாவட்டத்தில் தமிழ்நாடு இருக்கக்கூடிய முக்குலத்தோருக்கெல்லாம் அவர் தலைவரா? அவர் தொகுதியில அவர் வந்து தொடர்ச்சி அதுக்கு முன்னாடி அதிமுக இருந்தாரு, அவர்கிட்ட பணம் இருக்கு, கொளுத்த பணம் இருக்கு, வாக்குகளை வாங்கினாரு, வாக்குகளை வாங்கிட்டு ஜெயிச்சாரு, ஜெயிச்சு அமைச்சரானாரு, மறுபடியும் பிஜேபிக்கு போனாரு, பிஜேபிலையும் ஜெயிச்சாரு, இன்னைக்கு தலைவரா இருக்கு, அவ்வளவுதான். அது அவருடைய ஏரியாவில் அவர் பெரிய ஆளா இருந்திருக்கலாம். தென் மாவட்டம் முழுக்க அவர் பெரிய ஆளு, தென் மாவட்டம் முழுக்க முக்குலத்தோர் சமுதாயமே அவர் பின்னாடி வந்துருவாங்க என்பது அது ஒரு வகையான ஒரு முட்டாள்தனம் தான்.
அவரு அதிமுகல இருந்தவர், இப்ப பாஜகவுடைய தலைவராகவும் ஆயிருக்காரு.
ஆமா,
அப்போ இந்த கூட்டணிங்கிறது ஒரு கம்பைனான கூட்டணி, இதுக்கு மேல வந்து அந்த முரண்லாம் இருக்காது.
இருந்துட்டு போட்டோம்.
அப்படியே தொண்டர்கள் மத்தியில நீங்க சொல்ற மாதிரி அதிருப்தி குரல்கள் வந்தாலுமே நயினார் நாகேந்திரன்கிற ஒரு ஆளை காட்டி சமாளிக்க முடியுங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்களே, நம்ம கொள்கையை இதெல்லாம் ஒண்ணு
இல்ல, ஒரு விஷயம் சகோதரி, அண்ணாமலை கவுண்டர் தான் அவரு. ஏன் எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் செட் ஆகல சொல்லுங்க பார்ப்போம். அவரும் கவுண்டர் தான், இவரும் கவுண்டர் தானே. இவங்களுக்குள்ளே செட் ஆகிற போது nainar nagendran எங்களுக்கு யாரு சித்தப்பனா பெரியப்பனா இல்லையே. அவர் திருநெல்வேலியை சேர்ந்தவர், அவரு மிகப்பெரிய ஒரு பணக்காரராக இருக்கலாம். இதுக்கு முன்னாடி அம்மா அவங்களுடைய சின்னம்மா அவங்களை வைத்து அவர் ஒரு அமைச்சராக இருந்தாரு, அவ்வளவுதான். இப்ப அவரு சந்தர்ப்பவாத சூழ்நிலையில அவர் போயிட்டாரு பிஜேபிக்கு, அவ்வளவுதான். அவர் பிஜேபியில் இருந்தோடனே ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் அதிமுக காரன் பின்னாடி போயிருவாங்கன்னா அந்த அளவுக்கு தொண்டர்களும் அந்த சமுதாயம் சார்ந்த மக்களும் முட்டாள்கள் அல்ல. இது முட்டாள்தனமான நினைப்பு அவங்களுக்கு.
nainar nagendran சின்னம்மா மூலமா தான் அமைச்சர் ஆனாரு அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அவரு கூடயா முன்னெடுப்பு எடுக்க மாட்டாரு sasikala அவர்களை சேர்த்துக்கிறதுக்கு?
சகோதரி, இது பதவி வெறி பிடித்த உலகமா இருக்கு தமிழ்நாடு. ஒரு தகுதி வாய்ந்தவரை கொண்டு வந்து மறுபடியும் அதில் அமர வைத்தால் நாம எல்லாம் பின்னாடிதான் நிக்கணும்னு எல்லாமே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் இந்த பதவி வெறி என்பது இவர்களை அழிச்சிட்டு போயிட்டு இருக்கு. சின்னம்மா வந்துட்டா அவங்க முன்னாடி எப்படி போய் நிக்கிறது, சின்னம்மா கிட்ட நம்ம எப்படி போய் பதவி வாங்கணும், இதை நினைச்சு நினைச்சுதான் வந்து சின்னம்மா பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சின்னம்மாவை எவ்வளவோ பிரச்சனை பண்ணியிருப்பீங்க, எவ்வளவோ விமர்சனம் பண்ணியிருப்பீங்க. சென்னை பெங்களூரு சிறையிலிருந்து மீண்டு வரும்போது அங்க போகக்கூடாது இங்க கூடாதுன்னு தடை விதிச்சிருப்பீங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னும் என்னுடைய பிள்ளைகள்னு சொல்றாங்களே, நீங்க மதிப்பளித்து தான் பாருங்களேன். நீங்க வாழணும் அப்படின்னா அடுத்து நீங்க ஜெயிக்கணும்னா மதிப்பளித்து பாருங்க, ஆலோசனை அங்க கேளுங்க, சின்னம்மா தலைமை செயல்படுங்கன்னு சொல்றோம். ஏன் அச்சப்படுறீங்க, அச்சம் ஏன் படுறீங்கன்னு கேட்கிறோம். அந்த அச்சம் எல்லாருக்குமே இருக்கிறது. திரு டிடிவி தினகரனுக்கு இருக்குங்க அந்த அச்சம்.
ம்.
ஏன்னா சின்னம்மாவை வைத்துதான் அவர் இயக்கத்தை ஆரம்பித்தார். சின்னம்மாவுடைய பேரை சொல்லிதான் இயக்கத்தை ஆரம்பித்தார். சின்னம்மாவுக்கு நடந்த கொடுமையை வைத்துத்தான் இயக்கத்தை ஆரம்பித்தார். இன்னைக்கு பாருங்க, நான் தான் பொதுச் செயலாளர், நான் என்னுடைய இயக்கம்னு சொல்லிட்டு போறேன். போய் என்ன போன, நாசமா போன, நீ என்ன ஆகி போன, நாசமா போன, உன்கிட்ட இருந்து அத்தனை பேருமே போயிட்டான். அதனால மக்களை எல்லாம் ஒத்து கவனிச்சுட்டு இருக்காங்க. அந்த சுயநலவாதி கூட்டங்களை ஒத்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா 21ல ttv dhinakaran அவர்களுடைய வாக்குகள் பிரிச்சதுனாலதான் அதிமுகவுக்கு பல தொகுதிகள்ல வெற்றி வாய்ப்பு இழக்கப்பட்டது. அதுதான் அமித்ஷா சொன்னாரு, ttv dhinakaran சேர்த்திருந்திருக்கலாம்னு சொன்னாருன்னா இப்போ வரைக்கும் குருமூர்த்தி அவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப பலம் வாய்ந்தவர் இல்லைன்னு எப்படி சொல்லிடுவீங்க சார்?
அதுக்கு காரணம் டிடிவி அல்ல, சின்னம்மா அவர்கள்.
ம்.
சின்னம்மா அவர்களை இப்ப இப்பவும் நான் வந்து டிடிவியோட சுயநலத்தை நான் சொல்லியிருக்கேன். ஆனா உண்மையிலே வந்து டிடிவிக்கு விழுந்த 3 லட்சம் வாக்குகளும் அது எங்களை போன்ற சின்னம்மா ஆதரவாளர்கள் திரட்டின வாக்குகள், புரியுதுங்களா? அதிமுக தொண்டை இந்த டிடிவிக்காக கிடைத்த வாக்கு இல்லை.
ம்.
அப்ப சின்னம்மாவுக்குன்னு ஒரு தமிழகம் முழுக்க அம்மாவுக்கு அடுத்தபடியா ஒரு நிர்வாகத்திறன், கடக்கோடி தொண்டனை கூட முதலமைச்சராக்கன்ற விஷயத்தை கொண்டு வந்தாங்களே யாரு? edappadi palanisamy. அப்ப இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் சின்னம்மாவை நினைக்கிறாங்க. சின்னம்மாவை வச்சுதான் டிடிவி, சின்னம்மாவை வச்சுதான் ஓபிஎஸ், சின்னம்மா வச்சுதான் edappadi palanisamy. அப்ப இவங்களா ஒரு ஆளுமை வந்துட்டாங்களா? இல்லையே, இவங்க தானே உருவாக்குனாங்க. ஏன் அந்த பதவி வெறி உங்களுக்கு, அந்த சுயநலம் பொதுநலமா, அந்த சுயநலம் ஏன் உங்களுக்கு விட மாட்டேங்குது, பொதுநலமா ஏன் சிந்திக்க மாட்டேங்குதுன்னு நாங்க கேட்கிறோம்.
sasikala அவர்கள் கூடிய விரைவில் வெளியில வருவாங்க, தொடர் அரசியலை அன்றாட அரசியலை பேசுவாங்க, ஒன்றிணைந்த அதிமுக உருவாகும்னு சொல்லியிருக்கீங்க. நடக்குதான்னு பார்ப்போம். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி சகோதரி, நன்றி நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.